ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சேனலை பார்க்குறவா அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அண்ட் நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. சரியா, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெரியவா வந்துட்டு நமக்கு நிறைய பண்ணியிருக்கா. நம்மளால் வந்துட்டு 1000 ஸ்லோகம், 15,000 ஸ்லோகம் அது எல்லாத்தையும் உட்காந்துட்டு எல்லாரும் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அது எல்லாராலையும் முடியாது. அதுவும் இப்போ வந்துட்டு எல்லாரும் அவாவா ஓடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில். இப்போ வந்துட்டு உட்காந்துட்டு 18,000 ஸ்லோகம், 1000 ஸ்லோகம், 20,000 ஸ்லோகம், 15,000 ஸ்லோகம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் நமக்கு வந்துட்டு மனசில் வந்துட்டு எல்லாம் சொல்லணுங்கிற ஆசை இருக்குது. அதையெல்லாம் நிறைவேற்றும் வகையில் நமக்கு வந்துட்டு பாகவதம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்துட்டு கிருஷ்ணரோட இது லீலை ஃபுல்லாக அதில் வரும் உங்களுக்கு. அதை வந்துட்டு 18,000 ஸ்லோகம் அதில் இருக்குது. அதை சொன்னால் கோடி கோடியாக புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். 18,000 ஸ்லோகத்தை வந்துட்டு உட்காந்துட்டு இன்னொருத்தர் சொல்லி கேட்குறதே கஷ்டம். அதை நம்ம சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால நமக்காகவே பெரியவா என்ன பண்ணுறக்கா அப்படின்னாக்கா, அதை வந்துட்டு ஒரு 5 லைனில் அழகாக சுருக்கி அதை சொன்னால் அந்த 18,000 ஸ்லோகத்தையும் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அது வந்துட்டு எப்பேற்பட்ட விஷயம் பற்றியாளா, அது எவ்வளோ நல்ல விஷயம் பற்றியாளா. அதுவும் இப்போ அந்த கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் நடக்கிறதுனால இந்த நேரங்களில் அது டெய்லியே நம்ம சொல்லலாம். பட் இந்த நேரங்களில் அதற்கான பலன் இன்னும் கூட கிடைக்கும் இல்லையா? இதை நீங்கள் ரொம்ப எளிமையான ஒரு 4 லைன் 4.5 லைன் கூட இல்லை, அழகாக நம்ம வந்துட்டு அதை நம்ம கார்த்தால ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, ராத்திரி ஒருக்கா, அந்த மாதிரி 3 வாட்டி சொன்னான்னா 18,000 ஸ்லோகத்தையும் 3 முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இதை வந்துட்டு அதே மாதிரி தான் லலிதா சகஸ்ரநாமம் சொன்னேன் பத்தியெல்லாம், அதை வந்துட்டு ஒரு 5-6 லைன்லேயே சொல்லிட்டா 1000 ஸ்லோகம் அது. இது வந்து 18,000 ஸ்லோகம். அதே மாதிரி ராமாயணத்துக்கு ஒன்று இருக்குது, மகாபாரதத்துக்கு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி மகாபாரதம் ராமாயணத்தை எல்லாத்தையும் அந்த காலத்துலலாம் பெரியவா உட்காந்து படிப்பா பார்த்தீங்களா, அந்த பெரிய ஸ்டாண்ட் ஒரு புக்கில் வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கெல்லாம் இப்போ யாருக்குமே டைம் கிடையாது. தெய்வம் வந்துட்டு நமக்காக எத்தனை ஈஸியாக இப்போ வேகமாக ஓடும் உலகத்தில் இவாளெல்லாம் ரொம்ப பாவம்டா, இவாளுக்கு இது இவ்வளோ பண்ணினா போகிறோம், நான் உங்கள் உடனே உங்களுக்கு காட்சி கொடுத்துட்றேன், உங்களுக்கு உடனே நான் நல்லது பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஈஸியாக இதை பண்ணி கொடுங்க போகிறோம் அப்படின்னு தெய்வமே நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கறது. இந்த வாய்ப்புகளை நம்ம வந்துட்டு பயன்படுத்தி முன்னேற்றத்தை பெற வேண்டும், புண்ணியத்தை அடைய வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. அதனால் அந்த ஸ்லோகம் என்னெல்லாம் இருங்க, 4 லைன் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அதை நீங்கள் அழகாக அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துன்னு உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லுங்க. அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு 3 வாட்டி சொல்லி பாருங்களேன். விதின் 3 டேஸ், 3 நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ண பகவான் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கும் கொடுத்து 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 பழக்கப்பட்டவர். அவர் நன்மைகள் ரொம்ப நிறைய பண்ணுவார்.
அதனால் தீமைகளை உடனுக்குடனே அழிச்சிடுவார். டக்கு டக்குன்னு வெயிட்டே பண்ண மாட்டார் அவர். சரி காத்திருந்து பார்க்கலாம் அப்படி கிடையவே கிடையாது அவருக்கு. தப்பு பண்ணுறியா உடனே உனக்கு தண்டனை, நீ நன்னா இருக்கியா உடனே உனக்கு நான் நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். அந்த மாதிரி கிருஷ்ண பகவானுடைய ஒரு லீலையில் இதுவும் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை அழகாக நிறுத்தி நிதானமாக நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறை சொல்லுங்கோளேன். கார்த்தால ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா. இப்போ ஸ்க்ரீனில் வருது, நான் சொல்கிறேன், நீங்கள் இதை பார்த்து சொல்லுங்க, சரியா? ஆதௌ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபீ கிருஹே வர்த்தனம் மாயாபூதன ஜீவிதாபகரணம் கோவர்த்தனோத்தாரணம் கம்சசேதனா கௌராவதி அஹனம் குந்தி சுதாபாலனம் ஏதத் பாகவதம் புராணசகிதம் ஸ்ரீகிருஷ்ணலீலாமிருதம். இவ்வளோதான். இதை நீங்கள் அழகாக சொல்லுங்கோ. ஜெய் ஜெய் கிருஷ்ணா. நன்னா இருங்கோ.